Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபாஸ்ட் மூவிங் VAOAssistant கிராம உதவியாளர் தேர்வு பற்றி தான். ஸோ இன்றைக்கி நான் காலையில் தான் சுட சுட இப்போ எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கேன். ஸோ மார்னிங் நான் போனதுலேருந்து வந்த வரைக்கும் ஒரு ஷார்ட் வீடியோவாக என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ. ஸோ இது எதுக்கு நான் மெயினாக இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, நான் இதுக்கு முன்னாடி யூடியூப்பில் எல்லாமே செக் பண்ணி பார்த்தப்ப, ஸோ மேபி ஒரு கன்சல்டன்ட், ஒரு ஸ்டாஃபிங் வந்து ஒரு டீச்சர் என்னென்ன பண்ணாங்க சொல்கிறாங்க. பட் லைவ் அப்டேட் ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து யாருமே எதுவுமே போடல. ஸோ இதுக்கப்புறம் எக்ஸாம் எழுத போகிறவங்க, மேபி நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் எழுத போகிறவங்க எல்லாருக்குமே இந்த எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டாங்க, என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதுக்கு தான் இது. So let's move on to the video. So first என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. பண்ணோன்னே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே உங்களுக்கு ஹால் டிக்கெட். இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து தான் வரும். ஸோ வந்தோடனே ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. ஸோ இது ஜஸ்ட் ஹால் டிக்கெட். இதிலே கொடுத்துருப்பான் எழுதும் திறன், வாசித்தல் திறன் மற்றும் வித் மிதிவண்டி ஓட்டும் திறன். ஸோ இது வந்து மூணு டைப்பில் நடக்கும். ஸோ இது மூணுக்கான எக்ஸாம் ஹால் டிக்கெட் தான் இது. ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறப்ப கண்டிப்பாக இந்த ஹால் டிக்கெட் இல்லாமல் போக முடியாது. ஸோ இங்கே தேர்வு நடைபெறும் இடத்துல என்ன பிளேஸ்னு கொடுத்துருப்பான். ஸோ இங்கே மேலே நான் ஹைட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், பதிவு எண் கொடுத்துருப்பான். அதே மாதிரி இங்கே என்ன நாள், இங்கே என்ன நேரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருப்பான். ஸோ நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இது வந்து minimum qualification fifth standard, but compulsory tenth இருந்தால் தான் அவங்க அக்ரி பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ டென்த்து இருந்தால், டென்த்து சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும் தான் உள்ளே போக முடியுங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ கம்பல்சரி டென்த்து சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் ration card, ration card compulsory கேட்குறாங்க. மூணாவது வந்து ஜாதி சான்றிதழ். நாலாவது வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸ். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லாதவங்க வேண்டாம். அஞ்சாவது வந்து இருப்பிட சான்று. இருப்பிட சான்று இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அப்ளை பண்ணுறப்பே நீங்கள் இருப்பிட சான்று கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்தது என்னென்னா, நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு பதிவு அட்டைன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இது. ஸோ இனிமேல் தான் நீங்கள் எக்ஸாமுக்கு போக போகிறீங்கன்னா இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி கூட எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இருந்தால் அது ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் கண்டிப்பாக முக்கியமாக தேவை நம்மளோட ஆதார் கார்டு. ஆதார் கார்டு இல்லாமல் எந்த இதுவும் நடக்காது. ஸோ இதோட எக்ஸ்ட்ரா என்ன கேட்குறாங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை அப்படின்னா நம்மளோட ஓட்டர் ஐடி. ஸோ இந்த டாக்குமெண்ட் தான் ஜென்ரலாக இந்த எக்ஸாமுக்கு கேட்குறாங்க. ஸோ இது வந்து இந்த எக்ஸாம் வந்து ஒரு ஹால் டிக்கெட் பேஸ்டு. ஸோ இந்த ஹால் டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் உள்ளே விடுவாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் ஒரிஜினலும் எடுத்துக்கணும், ஒரே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கோங்க, ஒன்றுக்கு மேலே கேட்கல. ஸோ பேசிக்கலாக இதை எடுத்துகிட்டு தான் நம்ம எக்ஸாமுக்கு போகணும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடில் நான் என்னென்னு காட்டுறேன். எஸ், எக்ஸாம் எக்ஸாம்னாலே பயப்படுற மாதிரிலாம் இதில் ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிள் எக்ஸாம் தான். ஸோ எக்ஸாம் டைமிங் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நம்ம ஹால் டிக்கெட்டில் பார்த்துருப்பீங்க, ஒம்பது மணிக்கெலாம் வந்துடணும் காலையிலேன்னு எனக்கு போட்டிருந்தாங்க.
இங்கே எங்கள் டிஸ்ட்ரிக்டில் ரெண்டாக நடந்துச்சு. ஒன்று காலையில் ஒம்பது, இன்னொன்று மதியானம் ஒரு மணி. ஸோ ஒம்பது மணினா reporting time eight thirty. Eight தேர்ட்டிக்கு நீங்கள் கம்பல்சரி அங்கே போகிற மாதிரி. ஸோ இன்றைக்கி எங்களுக்கு லக்கிலி ரெய்னி சீசனுங்கிறதுனால கொஞ்சம் அந்த இதெல்லாம் டைம் அலோவ் பண்ணாங்க உள்ள. ஸோ எயிட் தேர்ட்டிக்கு மேலே வரவங்க மீதி நேற்று இல்லை நாளைக்கு போகிற பசங்களுக்கு கூட ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க, எயிட் தேர்ட்டிக்கு டூ நைன் ஓ கிளாக்குள்ளே கண்டிப்பாக வரணும். ஸோ சேஃபர் சைடுக்கு எயிட் தேர்ட்டிலாம் போயிடுங்க. ஸோ எயிட் தேர்ட்டி ஒன்ஸ் நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். போய் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக நைன் டு நைன் ஃபிஃப்டீன்குள்ளே அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா உங்கள்கிட்ட அட்டண்டன்ஸ் ஷீட் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் உங்கள் நேம் இருக்கும், அதுக்கு நேராக செக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சைன். அட்டண்டன்ஸ் ஷீட் போட்டு முடிச்சோடனே ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணாங்கன்னா உங்கள்கிட்ட அந்த இது டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதுக்கானது என்ன, டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா அதுக்கானது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் சொல்கிறேன். ஸோ நைன் ஃபிஃப்டீனுக்கு வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி டென்லேருந்து டென் ஃபிஃப்டீன், ஏன்னா இன்றைக்கி எங்களுக்கு ஹண்ட்ரட் பேர் ஒரே பேட்சில் வந்திருந்தோம். ஸோ ஹண்ட்ரட் பீப்புளுக்கு டென் ஃபிஃப்டி ஒன் ஹவர் ஆகிடுச்சு. ஸோ டென் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் இந்த வெரிஃபிகேஷன் இது எல்லாமே முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணது ten thirty, ten thirty to eleven. க நோட் பண்ணிக்கோங்க, தேர்ட்டி மினிட்ஸ், வெறும் தேர்ட்டி மினிட்ஸ் தான் exam. So eleven o'clock முடிஞ்சோடனே ஒன் ஹவர் பிரேக் மாதிரி விட்டு டுவெல் ஓ கிளாக்லேருந்து வாசித்தல் திறன் அடுத்த எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வாசித்தல் திறன் நடக்கிறப்பே கன் சைமன்டேனியஸாக என்ன பண்ணாங்கன்னா, சைமன்டேனியஸ்னால் இப்போ ஒருத்தவங்க ஒரு பத்து பேர் வந்து வாசிக்க போனாங்கன்னா இன்னொரு பத்து பேர் வந்து மிதி வண்டி. ஸோ யார் யார்கிட்டெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் இல்லையோ அவங்க எல்லாரையும் சைக்கிள் ஓட்ட அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ஸோ இதுதான் ஜென்ரல் இது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆவண சரிபார்ப்பு. ஸோ டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டே வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். ஸோ அட்னன்ஸ் சைன் வாங்கி முடித்தோடனே உங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணால் ஒரு ஃபோர் டு ஃபைவ் பீப்புள் அங்கே கவர்மெண்ட் இதுலேருந்தே வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ உங்களோட வேலை அப்படின்னா, அந் நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் சொன்னேன் பார்த்தீங்களா, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைன்னு, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரிஜினல் அதோட ஒரு ஜெராக்ஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு அந்த டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணுறவங்கள்ட்ட போகணும். ஸோ அவங்க வந்து அந்த ஆர்டரில் டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. ஸோ என்ன ஆர்டருங்கிறத அவங்க அங்கே சொல்லிடுவாங்க. இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ஹால் டிக்கெட்டோடு சேர்த்த மாதிரி ஒரு ஷீட்டே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம நேம், ரெஜிஸ்டர் நம்பர், பிளேஸ் எழுதிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத அதிலே சொல்லியிருந்தாங்க, ஒரு டென் டாக்குமெண்ட். ஸோ அந்த டாக்குமெண்ட் ஆர்டர் வைஸ் எடுத்து வச்சுக்க சொன்னாங்க எங்களை. ஸோ நான் போய் உட்காந்தோடனே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. ஒன்று ஒன்றா அதுலேருந்து படித்து ஒன்று ஒன்றா நான் எடுத்து கொடுக்க கொடுக்க அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போட்டாங்க, இல்லைன்னா நோன் போட்டாங்க. ஸோ நோன் போட்டால் இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நெகட்டிவ் மார்க் மாதிரி தான். ஸோ கம்பல்சரி ஆதார் கார்டு அந்த என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்துருக்கோமோ எல்லாமே கொடுங்க. ஒரு ஒரு டாக்குமெண்ட்லேயுமே நேம், பிளேஸ், நீங்கள் இப்போ ஒரு இப்போ நீங்கள் சென்னையில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா சென்னை இருக்கா, திருவண்ணாமலை திருவண்ணாமலை, தஞ்சாவூர்னா தஞ்சாவூர். ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வெரிஃபிகேஷன் தான். ஸோ நேட்டிவ் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே வெரிஃபை பண்ணாங்க. ஸோ காமன் மிஸ்டேக் என்னென்னா நிறைய பேர் ஜெராக்ஸ் எடுக்காமல் வந்திருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் வைக்கிறது இப்போது ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் பேர் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து இதில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஜெராக்ஸ் ஷாப் பக்கத்துலேயோ வைக்கல. இது வந்து எங்களுக்கு எங்கே புக் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ஹால் மாதிரி, ஒரு மண்டபம் மாதிரி புக் பண்ணி அதில் வச்சுருந்தாங்க. ஸோ குறைஞ்சது சுற்றி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சைடு ஒரு ஜெராக்ஸ் ஷாப் கூட இல்லை. ஸோ கண்டிப்பாக ஜெராக்ஸ் வீட்லேயே எடுத்துகிட்டு போயிடுங்க. தென் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அப்புறம் உட்கார வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த டைம் டென் தேர்ட்டிக்கு முன்னாடி எக்ஸாம் அந்த ஹால் மாதிரி வச்சு அமிச்சாங்க. ஸோ இது வந்து கல்யாண மண்டபங்கிறதுனால கி ஜென்ரலாக கீழே சாப்பாடு போடுவாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் எங்களுக்கு exam hall. So exam hall வந்து மூணு தான் நடக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் எங்களுக்கு டென் தேர்ட்டி டென் தேர்ட்டிக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா கொஷின் பேப்பர் சீலோட வந்துச்சு. சீல் பிரிச்சுட்டு கொஷின் பேப்பர் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஷின் பேப்பரில் என்னென்ன கேட்டிருந்தாங்கன்னா ஜென்ரலாக உங்களுக்கு ஒரு பேசிக் கொஷின்ஸ், ஸோ தமிழில் உங்களுக்கு எழுத படிக்க தெரியுதாங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அந்த கொஷின் பேப்பரே மூணு பார்ட்டு. ஃபஸ்ட்டு கொஷின்ஸ், ரெண்டாவது பார்ட் வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்லேருந்து கொஷின் கேட்டு அந்த பேராகிராஃபை பார்த்து ஆன்சர் எழுதுகிற மாதிரி, ஸோ பார்த்து எழுதுறது. மூணாவது வந்து ஒரு ஜென்ரல் டாபிக். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்னா திருவண்ணாமலையில் இருக்க அண்ணாமலையார் கோயிலை பற்றி எழுதுங்க, லைக் அந்த பெரிய கோயில் பற்றி எழுதுங்க அப்படிங்கிறது. தஞ்சாவூர்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில். இதே நீங்கள் கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல எப்படி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அந்த பீச் இருக்குன்னா அந்த பீச் அந்த தொழிலை பற்றி எழுதுங்க, உங்கள் மாவட்டத்தை பற்றி எழுதுங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக், ஒரு சோழர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சோழர் சேரரை பற்றி எழுதுங்க. அந்த மாதிரி கொஷின் அங்கேயே கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு பேஜ் ஃபுல்லாகவே நீங்கள் எழுதணும். அடிஷ்னல் ஷீட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ என்னோட ஒரு ப்ரோ டிப் என்னென்னா அந்த இடத்துல அடிஷ்னல் ஷீட்லாம் வாங்காதீங்க. ஸோ நான் தாசில்தார்கிட்ட கேட்ட வரைக்கும் என்னோட இன்டர்வியூ முடிஞ்ச அப்புறம் ஸோ அது வந்து அந்த ஒரு பேஜ் எதுக்கு சொல்கிறாங்க எழுத சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுதா, அவ்வளோதான் அங்கே பேசிக்கே. ஸோ நீங்கள் அடிஷ்னல் ஷீட் வாங்கி அது அடிஷ்னல் எழுதி எக்ஸ்ட்ரா மார்க் போடுவாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ என்ன அங்கே கேட்டிருக்காங்களோ அதை கரெக்டாக எழுதுங்க. ஸோ இது நாங்கள் தேர்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக முடித்தோன்னே எங்கள் எல்லார்ட்டையுமே ஹண்ட்ரட் பீப்புள்கிட்டையுமே ஆன்சர் ஷீட் வாங்கிட்டு ஸோ எல்லாருமே உட்கார வச்சுட்டு reading round second round. So reading ரவுண்டுன்னா மூணு பேர் இருந்தாங்க, தாசில்தார், டெபுட்டி தாசில்தார், அடிஷ்னலாக ஒன்று அது யாருன்னு தெரில. ஸோ மூணு பேருமே மார்க் போட்டாங்க. ஸோ ரீடிங் ரவுண்ட் என்னென்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பேராகிராஃபை நீங்கள் வந்து படித்து காட்டணும் தமிழில், அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து ஒரு பத்து பத்து பேரை அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ மீதி இருக்கிற எல்லாரையும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சைக்கிளிங் டெஸ்ட். சைக்கிளிங் மெத்தட்னா அது ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுதா இல்லையா? ஏன்னா இது வந்து விவோ அசிஸ்டண்ட்டுங்கிறது நீங்கள் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த வில்லேஜ் ஃபுல்லாக. ஸோ அட்லீஸ்ட் பைக் ஓட்ட தெரிஞ்சு உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் இது எதுவுமே தேவையில்லை. டிரைவிங் லைசன்ஸ் இல்ல இல்லாதவங்க கண்டிப்பாக சைக்கிள் ஓட்டி காட்டணும். அவங்க என்ன சைக்கிள் வச்சுருக்காங்களோ அந்த சைக்கிள் தான் நீங்கள் ஓட்ட முடியும். ஸோ சின்ன சைக்கிள், பெரிய சைக்கிள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க என்ன சைக்கிள் வச்சுருக்காங்களோ அதை நீங்கள் ஓட்டணும். ஸோ சைக்கிள் ஒரு தடவை ஓட்டி பார்த்துக்கோங்க. சைக்கிளிங்கிட்ட தனியாக ஒரு ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபார்மில் என்னென்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்கள் பேர், உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைய டேட் ஃபில் பண்ண சொல்லிட்டு அந்த டைமிங் என்ன டைமிங் ஃபில் பண்ணி அந்த சைக்கிளிங் டெஸ்ட் நடத்துறது யாருன்னா சர்வேயர், அந்த மாதிரி அந்த இடத்துல லோக்கலில் இருக்கிற அந்த ஆஃபீஸர் தான் யாராச்சும் நடத்துவாங்க. ஸோ அவர்கிட்ட நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சைக்கிள் ஓட்டணுன்னா அவர் அங்கேயே டிக் பண்ணி மார்க் போட்டுருவார், சைக்கிள் ஓட்டுறீங்களா இல்லையாங்கிறது. ஸோ இது மூணு ரவுண்டுமே கம்பல்சரி நடக்கும். ஸோ இதில் நான் மேஜராக கற்றுக்கிட்ட ஒரு ப்ரோ டிப் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஒன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க, ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுறப்ப ஜெராக்ஸ் இல்லைன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. செகண்ட் முக்கியமான ஒரு ப்ரோ டிப் என்னென்னா ஸ்டாம்ப் பேப்பர் அண்ட் ஒரு கவர். ஸோ நீங்கள் ஒரு வேளை இந்த இதில் செலக்ட் ஆகி நெக்ஸ்ட் லெவல் இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாம்ப் பேப்பர் ஓட்டினா உங்கள் ஒரு கவர் எடுத்துகிட்டு போகணும், போஸ்டல் கவர். அந்த கவரில் டூன்னு போட்டு உங்கள் பேர், கீழே உங்கள் அப்பா பேர், சன் ஆஃப் அப்படின்னு போட்டு உங்கள் அப்பா பேர், இல்லை டாக்டர் ஆஃப் அப்படின்னு போட்டு உங்கள் அப்பா பேர், அதுக்கு கீழே உங்கள் அட்ரஸ் தெளிவாக உங்கள் வீட்டு நம்பர் என்னமோ அதை போட்டு உங்கள் தெரு பேர், கீழே நீங்கள் எந்த ஊர், எந்த தாலுக்கா, எந்த மாவட்டம், அதுக்கு கீழே பின்கோட் எழுதி அந்த கவர்லேயே வச்சு ஸ்டாம்ப் வந்து உள்ளே வச்சு கொடுத்துர்லாம். அவங்க வச்சுருப்பாங்க. கொடுத்துட்டிங்கன்னா ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, நெக்ஸ்ட் லெவலில் இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா ஸோ இந்த கவரில் தான் உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ அட்ரஸ் மாற்றி எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இன்டர்வியூ நெக்ஸ்ட் லெவல் என்ன நடந்தாலும் அது வராது. ஸோ ஃபைனலாக நெக்ஸ்ட் வீடியோ லோடிங் அப்படின்னு நான் ஏன் போகிறேன்னா, இது ஒரு ஷார்ட் வீடியோ, என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க, என்னென்ன இன்னும் டீட்டெயிலாக என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நான் சொல்லலை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ இந்த மாதிரி வீடியோ வேணும், என்னென்ன கொஸ்டின் எக்ஸாக்டாக கேட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வேணும்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் என்னோடய ஒர்க் ஸ்கெடியூலில் சரி நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, என்னன்னு தெரியாமல் போய் அங்கே நிற்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நிறையா பேர் வந்து அங்கே நிறைய கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி ரெயின் வேறு, சுத்தமாக அங்கே முடியலை, ஒரு ஜெராக்ஸ் ஷாப் கூட இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னென்ன டீட்டெயில் வேணும், என்னென்ன கொஷின் கேட்டாங்கன்னு வேணும்னு நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கமெண்ட்க்கு ஏற்ற மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye bye.